அன்பு நேயர்களே, தங்களை வணங்கி வரவேற்பது MPK Tamil channel. வீழ்வது தவறில்லை, வீழ்ந்து கிடப்பதுதான் தவறு. முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்க தவறாதே என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 2023. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இப்போ இரண்டாம் திருப்புதல் தேர்வு வருது. அப்போ அதுக்கு மாதிரி வினாத்தாள் பாருங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மொதல் பார்ட் என்ன அப்படின்னா, 1லேருந்து 11 வரை ஒரு மதிப்பெண் வினாக்கள், அப்புறம் 12லேருந்து 15 வரை பாடல் வரி வினாக்கள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? இப்போ பார்ப்போம் பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள் 1, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறு மொழியில் வெளியிடுவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து இன்புக்கு கொஸ்டினுங்க. இது இயல் 5ல் பக்கம் 100வது பக்கத்தில் இருக்குது. மணவை முஸ்தபா அப்படிங்கிறது. மணவை முஸ்தபா ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது கூறியவர் யார் அப்படின்னா மணவை முஸ்தபா. அடுத்து மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? இங்கே பாருங்கள், தரையில் வினாவிலேயே தா இருக்குதுங்களா? விடையில் பாருங்கள், தளர பிணைத்தால். ஈஸியாக நம்ம வந்து இந்த குழுவை வச்சு இதில் ஆன்சர் எடுத்து எழுதிடலாம். மலர்கள் தரையில் நழுவும் எப்பொழுது? தளர பிணைத்தால். அடுத்தது வாய்மையே மழை நீராகி. இந்த நீராகி அப்படிங்கிறதுல பாருங்கள், ரா இருக்கா, இங்கே ரூ இருக்குது. ஆன்சரில் பாருங்கள், இத்தொடரில் வெளிப்படும் அணி எது அப்படின்னம்னா உருவகம். உருவகம் அப்படிங்கிறது வந்து உவமை உவமையும் இரண்டும் வேறில்லை ஒன்றுதான் அப்படின்னு சொல்கிறது உருவகம். நீராகிங்கிறதுல ராவை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உருவகம் அப்படிங்கிறது இந்த அணி. அடுத்தது குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. குளிர்காலம் குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். குறிஞ்சி, மருதம், நெய்தல் ஆகிய நிலங்கள் தான் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்களாகும். அடுத்தது பாருங்க, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதுவது. சி இருக்குங்களா, ம.பொ.சி விஞ்ஞானம். அப்போ அவர் யார்? சிலம்பு செல்வர், சிலப்பதிகாரம். இதுக்கு விடை என்ன? சிலப்பதிகாரம். அடுத்தது பாருங்க, இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இன்புக்கு வினாதான். 8வது இயல்ல பக்கம் 185ல் இருக்குங்க. இது அறவிலை, அறம் அப்படின்னு வருதா, அதை குழு வச்சுக்கோங்க. மறு அறம் அப்படின்னா புறநானூறு, அற புற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறநானூறு, அறவிலை, புறநானூறு அப்படின்னு விடையை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. இங்கே பாருங்கள், சுதந்திர அப்படிங்கிறது இந்த சுதந்திரங்கிறதுல சூ இருக்கா, இங்கேயும் சுதந்திரங்கிறது இருக்கா. இப்போ இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திர இந்தியா பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல், பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். அடுத்தது பாருங்கள், இதுவும் இன்புக்கு தான்.
1, 6, 8 3 வினாக்கள் நம்மளுக்கு இன்புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க போன வருஷத்துக்கு முத வருஷம். சரிங்களா? சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். சேரமான் காதலி அப்படிங்கிறதுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கண்ணதாசன். இதை இயல் 8லேருந்து புக்குக்கு நூல்வெளி அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க, 190வது பக்கம். அடுத்து 9வது பாருங்கள். செயலில் ஓசை குறையாத இடத்து இனிமையான ஓசைக்காக வரும் அளபடை எது? இனிமை அப்படின்னா என்னது? இங்கே பாருங்கள், இனிமை இன்னிசை, இனிமை இன்னிசை, இப்படி குழு வச்சு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 10வது வினா பாருங்கள். குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டம்மா என்ற ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். இந்த தொடரில் இடம்பெற்றுள்ள வலு அமைதி என்ன அப்படின்னா, பூனைன்னா என்ன வரும்? பூனை என்னது? பால். பூனைக்கு எது பிடிக்கும்? பால். அப்போ இப்படி ஞாபகம் வச்சுங்க, பூனை பால் வலு அமைதி, திணை வலு அமைதி, இதுதான் விடை. அடுத்தது பாருங்க, 11வது வினா தீவகம். இதுவும் இன்புக்கு. இந்த வினாத்தாளை பொறுத்தவரை ஒரு மதிப்பெண் வினாவே 1, 6, 8, 11, 15 ஆக 5 ஒரு மதிப்பெண் வினா வந்து உள்ளேருந்து கேட்டிருக்காங்க நமக்கு. அப்போ நம்ம ஒரு மதிப்பெண் வினாவில் ஸ்லோ லேர்னர் கூட 10 மார்க்கு கண்டிப்பாக வாங்கிடலாம் புக் பேக் படித்தோன்னா. மீதி வந்து 5 மார்க் வந்து எவ்வளோ டஃப்பாக எடுத்தாலும் நம்மளால் வாங்க முடியணும். அதுக்கு தான் நம்ம இந்த குழுவை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. தீவகம் என்ற சொல்லின் பொருள் இயல் 9 இலக்கணத்தில் 221வது பக்கம் இருக்குது. தீயை கொளுத்தி வச்சா என்னது? வெளிச்சம் வரும் இல்லைங்களா? அப்போ விளக்கு, தீவகம் விளக்கு, தீவகம் என்ற சொல்லின் பொருள் விளக்கு. அடுத்தது என்னது? 12, 13, 14, 15 4 வினாக்கள் எதுன்னா ஒரு பாடல் வரிகளை கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து நம்ம படித்து வினா எழுதணும். விடைய வண்ணமும் சுண்ணமும் தன்னரும் சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்வன திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? மருவூர் பாக்க விதி. அப்போ எது? சிலப்பதிகாரம். ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, இளங்கோவடிகள். பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னோம்னா சிலப்பதிகாரம். வண்ணமும் சுண்ணமும் இப்படி ரெண்டு உம்மு வெளியே வந்தால் என்னது? அது எண்ணுமை. இலக்கண குறிப்பு எண்ணுமை. விரை என்பதன் பொருள் என்ன? விரை அப்படின்னா நறுமணத்தை தான் சொல்கிறாங்க. இந்த டன்னகரம் தான் போடணும். இந்த டன்னகரம் போட்டுட்டோன்னா குறிச்சிருவீங்க. மனம் மனம் குழப்பறதுக்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மனம்னா என்னது? நம்ம மனசு இல்லைங்களா? இதுதான் மனம். டன்னகரம் வந்தால் தான் நறுமணம் அப்படின்னு அர்த்தம். விரை என்பதன் பொருள் மனம். அடுத்தது பாருங்க, 16வது வினா, விடைக்கேற்ற வினா அமைக்க. இந்த பகுதியில் 16லேருந்து 21 வரை இதில் வந்து நம்ம 4 கேள்வி தான் அட்டன் பண்ணணும். அதில் 1 21வது வினா வந்து கட்டாய வினா. அது போக 3 வினாக்கள் நம்ம வந்து எழுதணும். அதில் ஒன்று வந்து என்னதுங்க, விடைக்கேற்ற வினாமிக்க. அப்போ இந்த பாட்டில் நமக்கு 2 கேள்வியை கண்டிப்பாக நம்மளால் 4 மதிப்பெண் வாங்க முடியும். 16 21. 16 விடைக்கேற்ற வினாமிக்க அப்படின்னா அங்கேயே நம்மளுக்கு விடை கொடுத்துருப்பாங்க, அதற்கேற்ற வினாவை நாம் எழுதணும். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க விடை. நம்ம என்ன எழுதணும்? செயற்கை நுண்ணறிவு என்பது யாது? சரியா? அடுத்து நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையே தெருக்கூத்து. அப்போ தெருக்கூத்து என்றால் என்ன அப்படின்னு எழுதிட்டா அது ஆன்சர் தெரியும், விடை எழுதிடும். அது அடுத்தது தற்கால உரைநடையில் சிலேடையமையும் நயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இயல் 1வது இயல்ல இருக்குங்க. அடுத்தது கேள்வி, விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள் இயல் 3. மருத்துவத்தில் மருத்துடன் நம்பிக்கை ஆற்றும் பாங்கு இயல் 4. இப்போ பாருங்களேன், நமக்கு 16லேருந்து 21 வரை விடைக்கேற்ற வினாமிக்க எளிமையாக எல்லாருமே எழுதிடலாம். 21 கட்டாய வினா. இது போக 2 வினா பாருங்கள். நீங்கள் ஒரு 6 இயல் தரவாக படித்தாவே அதுலேருந்தே நம்மளால் ரெண்டு கேள்வியை அட்டன் பண்ண முடியும். பாருங்கள், 17 1வது இயல், 18 3வது இயல், 19 4வது இயல். அழகாக இதில் வந்து 8 மார்க்கு நம்மளால் வாங்க முடியும் இந்த பகுதியிலேருந்து. புரியுதுங்களா? அடுத்தது 22லேருந்து 28 வரை நமக்கு என்ன அப்படின்னா மொழிபெயர்ச்சி இலக்கண வினா குருவினால் வரும். பாருங்கள், முதற் பொருள் என்பது யாது அப்படி இந்த பகுதியில் வந்து நம்ம 5 கேள்விக்கு ஆன்சர் எழுதணும். அதுவும் முழுமையாக நம்மளால் மதிப்பெண் பெறக்கூடிய பகுதி தான் இது, ஈஸியான பகுதி தான். முதற் பொருள் என்பது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதற் பொருள் இலக்கணம் எது அப்படின்னா அகப்பொருள் இலக்கணத்தில் இயல் 6ல் 144வது பக்கத்துலேருந்து கேட்டிருக்காங்க. முதற் பொருள் என்பது என்ன? நிலமும் பொழுதும் முதற் பொருள். பொருள் நிலமும் பொழுதும், முதற் பொருள் கருப்பொருள் உரைப்பொருள் அப்படின்னு சொல்கிறதுல முதற் பொருள் நிலமும் பொழுதும். நிலம் என்ன வகை? ஐவகை நிலங்களையும் எழுதணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிறதையும். அடுத்தது பொழுது, 2 பொழுதாக பிரிக்கிறோம். பெரும்பொழுது, சிறு பொழுது. ஒரு ஆண்டின் 6 கூறுகளை பெரும்பொழுதுன்னு சொல்கிறோம். ஒரு நாளின் 6 கூறுகளை சிறு பொழுது அப்படின்னு எழுதுகிறோம். அடுத்தது கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிறது 2 மார்க்கு. பிலீஃப்னா நம்பிக்கை, பயோடெக்னாலஜினா உயிர் தொழில்நுட்பவியல். இதுவும் ஒரு 40க்குள்ளே தான், 38 தான் இருக்குது. 1வது இயலேருந்து 9வது இயல அதை படிச்சுக்கணும். அடுத்தது 24வது வினா பாருங்கள், இயல் 9. நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்கு காரணமும் உண்டு. இதை நான் இதை வந்து என்ன செய்கிறோம், 2 தொடராக மாற்றணும், 2 சென்டென்ஸாக. நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதல் உண்டு, நான் எழுதுவதற்கு ஒரு காரணம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 25வது வினா பாருங்கள். இது வந்து 181வது பக்கத்தில் இருக்குது. உதகமண்டலம் அப்படின்னா உதகை, கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை, மருவு பெயர்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஒரு 10க்குள்ளே தான் நமக்கு இருக்குது. அதை நம்ம என்ன செய்யணும், படிச்சுக்கணும்.
அடுத்து பாருங்க, ஐவகை திணைகளின் சிறுபொழுதுகளை எழுதுக. சிறுபொழுது மட்டும் கேட்டிருக்காங்க. ஐவகை திணை என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி யாமம், முல்லை மாலை, மாலை பொழுது, மருதம் வைகறை, நெய்தல் ஏற்பாடு, பாலை நண்பகல். அடுத்தது பாருங்க, மரபு தொடருக்கான பொருள் 7 8 பக்கம் 199 மனக்கோட்டை கண்ணும் கருத்தும். அதில் உள்ள எல்லாமே படிச்சுக்கணும் நாம. அடுத்து 28 பார்த்தீங்கன்னா அரியேன் பகுபத உறுப்பிலக்கணம், பகுதி விகுதி இடைநிலை சந்தி சரிய விகாரம் அப்படின்னு சொல்லி பகுபத உறுப்புகள் 6. அரி குட்டல் ஈ குட்டல் ஆ குட்டல் ஏன். அரி பகுதி, ஈ வந்து சந்தி, ஆங்கிறது எதிர்மறை இடைநிலை, ஏன் அப்படிங்கிறது என்னது? தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி அப்படின்னு எழுதணும். அடுத்தது பாருங்க, 29லேருந்து 37 வரை உள்ள வினாக்களில் 3 பகுதியாக கொடுத்துருக்காங்க. மொதல் 3 வந்து உரைநடையில், அடுத்து 32, 33, 34 அப்படிங்கிறது வந்து பாடல்லேருந்து செயல் பகுதியிலேருந்து, 35, 36, 37 அப்படிங்கிறது வந்து இது இலக்கண பகுதியிலேருந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதில் ஒரு ஒரு பகுதியிலையும் ரெண்டு ரெண்டு கேள்வி தான் நம்ம எழுதணும். ரெண்டு ரெண்டு கேள்வினா ஒரு கேள்விக்கு 3 மார்க். அப்போ மூவாறு 18 மார்க்குக்கு மெல்ல கற்கும் மாணவர்கள் கூட கண்டிப்பாக நம்மளால் 15 மதிப்பெண்கள் இதிலேருந்து நம்மளால் வாங்க முடியணும். அப்படி தான் பிளான் பண்ணி நம்ம படிச்சாகணும். சரிங்களா? இப்புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டது. இது போல் இளம் பயிர் அப்படின்னா இது இயல் 1ல் சிறுவினா 1. ஜெயகாந்தனின் படைப்புகள் சிலவற்றை கூறுக. அவர் எழுதிய நூல்கள் 9வது இயல்ல 206வது பக்கம். இதுவும் ஒரு இன்புக்காக கேட்டிருக்காங்க. இல்லை நம்ம இப்போ இது அல்லது இது ரெண்டையும் எழுதினாவே நமக்கு இந்த பகுதியில் முழுசாக நம்ம மதிப்பெண் வாங்க முடியும். இது உரை பத்தியை படித்து விடை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து சிற்றகல் ஒலி இயல் 7லேருந்து கொடுத்துருக்காங்க இந்த பகுதி. நம்ம இந்த பகுதியை படிச்சுட்டு இதுக்குரிய வினாவை எடுத்து எழுதணும். அடுத்து 32வது வினா, 33, 34 வந்து கட்டாய வினா. அப்போ கட்டாய வினாங்கிறது எது? மனப்பாட பகுதி. இதுவும் 5 இயல் படித்தாவே போதும். பாருங்கள், 32 5 இயல் படுக்குள்ளே படித்தாவே போதும் சிறுவினா. இப்போ மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு செய்த சிறப்பு இயல் 5லேருந்து கேட்டிருக்காங்க. மாலாத காதல் நோயாளன் போல் இயல் 4. இதுலேருந்து கட்டாய வினா 1 மனப்பாடம் எழுதணும். அடுத்து இதுலேருந்து ஏதாவது ஒரு வினா எழுதணும். அப்போ கட்டாய வினாங்கில் சிறுதாம்பு தொடுத்த இயல் 3ல் கேட்டிருக்காங்க. அருளை பெருக்கி 5ல் கேட்டாங்க. 1 to 5 இயல்லையே இந்த மனப்பாடப்பட்டு நம்ம தரவாக இருந்தால் 1 எழுதிடலாம். சரிங்களா? அடுத்து 35லேருந்து நமக்கு 42 வரை உள்ள வினாக்கள் என்னன்னா ஃபுல்லாக 5 மார்க் கொஸ்டின். அதில் 5 25 மார்க்குக்கு மெல்ல கற்கும் மாணவர்கள் கூட என்ன செய்யணும்? 20 மார்க்கு கண்டிப்பாக வாங்கணும். இதில் இந்த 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 பகுதியிலேருந்து ஒரு அணி கேட்பாங்க, அல்லது கண்டிப்பாக நமக்கு ஒரு அணி வந்து முழு இந்த தேர்வில் அணி கேட்பாங்க. அழகிடுதல், இந்த அணி அழகிடுதல் வந்து நம்ம இந்த பகுதியில் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் தன்மை அணி, இது 9வது இயல் 195வது பக்கம் 8வது இயலில் 1 பாவகை வெண்பா அல்லது ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் தன்மை அணி அப்படிங்கிறது இயல் 9வது இயலில் அணி படித்தோன்னா ஒரு கேள்வி கண்டிப்பாக இந்த பகுதியிலேருந்து நம்மளால் அணி அழகிடுதலும் தரவாக இருந்தாவே நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், இதிலேருந்து 6 மார்க்கு வாங்கிடலாம். சரிங்களா? அடுத்து 38லேருந்து 42 வரை 43 வரை உள்ள வினாக்கள் என்ன அப்படின்னா 42 வரை 5 மதிப்பெண் வினா, 43 44 45 வந்து 8 மதிப்பெண் வினா. இப்போ பாருங்கள் 38 பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் இயல் 3லேருந்து பக்கம் 52லேருந்து கேட்டிருக்காங்க. சிலப்பதிகார வணிக வீதி இக்காலம் இயல் 7 நெடுவினா 3. அடுத்தது இந்த 39 வந்து கட்டுரை கடிதம். இந்த கடிதம் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு கடிதம் வந்து 2வது இயல்ல 3வது இயல்ல இருக்குது, 8வது இயல்ல இருக்குது. அந்த மாதிரி நம்ம படிச்சிட்டோம்னா மாநிலவில் மரம் இயற்கை என்னென்னா பாராட்டு கடிதம் 1, உணவுடித கடிதம் 1, இந்த மாதிரி படிச்சிட்டோன்னா அதுலேருந்து ஒரு 5 கடிதம் முக்கியமான கடிதம் படித்தாவே அதுலேருந்து ஒன்று வந்துடும். அடுத்து 40 வந்து காட்சி. இதிலெல்லாம் எதையுமே நம்ம ஒமிட் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாமே என்னது புக் பேக்கு தான் கேட்குறாங்க. சமயத்தில் புக்கில் இருந்தும் வேறு டைப்புக்கும் கொடுக்குறாங்க உள்ளேருந்து, அதுக்கும் நம்ம பார்த்து வச்சுக்கணும் காட்சி. அதில் 5 மதிப்பெண். இந்த காட்சியை பார்த்து நம்ம ஒரு 8 வரி எழுதணும் அதை பார்த்து. அடுத்தது என்ன அப்படின்னா 41 படிவம். படிவம் அப்படிங்கல நமக்கு 4 படிவம் தான். ஒன்று வந்து என்னது நூலக உறுப்பினர் படிவம், அடுத்து விளையாட்டு உறுப்பினர் படிவம்னு ஒன்று கொடுப்பாங்க, வேலை வாய்ப்பு வேண்டி ஒரு படிவம் கொடுப்பாங்க, மேல்நிலை சேர்க்கை விண்ணப்ப படிவம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதில் வந்து எந்த அட்ரஸும் கொடுக்கல, அதனால் இதை நம்மளாக எழுதலாம். ஒவ்வொரு வினாத்தாளில் என்ன இருக்கும், அவங்களே அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அப்பா பேர் பையன் பேர் அதெல்லாம். அப்படி கொடுத்துருந்தா அதை தான் நம்ம எழுதணும். சரிங்களா? அடுத்தது மொழிபெயர்க்க. இந்த 42வது வினாவில் இந்த மொழிபெயர்க்க நம்ம படிக்காட்டி கூட பள்ளியிலும் வீட்டிலும் இந்த நிற்க அதற்கு தக அப்படிங்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை 9 இலக்கம் படித்தாவே இதில் அதுலேருந்து தான் வரும். அதில் ஒரு 5 மதிப்பெண் நம்மளால் எளிமையாக வாங்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா 8 மதிப்பெண் வினாக்கள் 3. 43வது வினா அப்படின்னு பார்த்தோன்னா அதில் நெடுவினாவிலேருந்து கேட்பாங்க, செய்யுளில் 1 உரைநடையில் 1. புரியுதுங்களா? இந்த வினா வந்து இயல் 7 நெடுவினா 177 9வது பக்கம் இருக்குது. நாட்டுப்பற்றும் மாணவ பருவமும் நாட்டுப்பற்றும் அப்படிங்கிறது. அடுத்தது கம்பராமாயணத்தில் சந்த கவிதையில் சிறக்கும் கம்பன் என்ற தலைப்பில் உள்ளது இயல் 6வது இயல்ல. அப்போ நம்ம ஒரு 5 இயல் 6 இயலுக்கு தரவாக இருந்தாவே நெடுவினால நம்மளால் ஒன்று எழுத முடியும். அதே மாதிரி 44வது வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது விரிவானம் துணைப்பாடம், அதுவும் 5 இயல் தரவாக இருந்தால் ஒன்று நம்மளால் கண்டிப்பாக எழுத முடியும். அல்லது பின்னாடி இருந்து நம்ம ஒரு 5 இயல் படிச்சுக்கணும். ஒருவன் இருக்கிறான், இது வந்து 9வது இயல்லேருந்து குப்புசாமி கதை. அடுத்தது அன்னமையா, இது எத்தனாவது இயல், 3வது இயல்லேருந்து கேட்டிருக்காங்க.
அடுத்த வினா 45வது வினா அப்படின்னு பார்த்தோம்னா அது கட்டுரை. நாம் சொல்ல வந்த கருத்துக்களை கட்டி உரைப்பது தான் கட்டுரை. இது வந்து பிறப்பும் கல்வியும் கல்பனா சாவ்லா, விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் 4வது இயல்லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பள்ளி ஆண்டு விழா மலருக்கு, இது வந்து 5வது இயல்லேருந்து கேட்டிருக்காங்க. இதுவே பாருங்களேன் 5 இயலுக்குள்ளார உள்ளதே வந்துருச்சு. அதனால் நம்ம 6 இயலுக்கு கட்டுரை படித்தோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒன்று நம்மளால் எழுத முடியும். 1வது இயலில் வந்து என்னது தமிழ் சான்றோர் வளர்த்த தமிழ் அப்படிங்கிற கட்டுரை. அடுத்து 4வது இயலில் வந்து விண்வெளியும் கல்பனா சாவ்லாவுங்கிற கட்டுரை. இந்த இதில் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது எது அப்படின்னா 6வது இயலிருந்து கலை திருவிழாவுக்கு சென்று வந்த நிகழ்வை பற்றி எழுதுக அப்படிங்கிறத கேட்கலாம், எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த வினாக்கள்லாம் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். இந்த பதிவுடைய பயனை நன்கு உணர்ந்து தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள் மாணவர்களே. நன்றி.